பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர். திண்டுக்கல் பாரதிய ஜனதா அலுவலகத்தில் மற்ற கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வு மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு நிருபர்களுக்கு கூறியதாவது: பெருமாள் கோயில் பட்டியில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் பொதுப்பாதை பிரச்சனையை விரைவில் அரசு அதிகாரிகள், உயர்காவல் அதிகாரிகள் கருத்தில் கொண்டு விரைவில் நல்ல முடிவு எட்டப்பட வேண்டும் என்று கூறினார். கூட்டணி கட்சி மட்டும்தான் ஆட்சியில் பங்கு இல்லை என்று எடப்பாடி கூறியிருந்தார். இதுகுறித்து உங்கள் கருத்து என்ற நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு, வெற்றிக்கு பிறகு முதலமைச்சர் எடப்பாடிதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, மற்றது குறித்து தலைவர்கள் முடிவு செய்வார்கள் என்று கூறினார். அஇஅதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்று அறிவித்த பிறகு திமுக கட்சி கூட்டணி அமைச்சர்கள் யாரும் இருநூறு சீட் வெற்றி பெறுவோம் என்று கூறுவதை நிறுத்திக் கொண்டனர். ஆகவே இதன் மூலமாகவே நாங்கள் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது என்று கூறினார். பின்பு சீமான், விஜய் கூட்டணிக்கு வந்தால் வரவேற்கிறோம், பொதுமக்கள் அனைவரும் திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு தயாராகிவிட்டனர் என்று கூறினார். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லக்ஷ்மணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
வளரவிடக்கூடாது. அந்த இடத்துல இந்துக்கள் இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இது வழிபாட்டு உரிமை சம்பந்தப்பட்டது. அந்த இடம், அந்த பாதை, இதெல்லாம் யாருக்கு என்பதை பற்றி இதை நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். இப்போ கூட நான் எஸ்பிட்ட பேசிட்டு தான் வந்தேன். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு சார், ரெவென்யூ ரெக்கார்ட்ஸும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம், முறையாக ஆய்வு செய்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லியிருக்கோம்னு சொன்னாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதை இந்துக்களும் ஏற்றுக்கொள்வாங்க, கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நீதிமன்றம் சொன்னதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அதுவரை அங்கே வன்முறைக்கு இடமில்லை என்ற நிலைமையை உருவாக்க வேண்டியது திமுக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இன்னைக்கு நாலு பேர் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுடன் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள இப்ப பார்க்க போறேன் நான். இது இதனால ஒரு ஏழு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த ஊர்ல வன்முறை நடந்திருக்கு, ஏழு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒருத்தர் கூட செக்யூர் பண்ணல அரசாங்கம். ஆனா அவங்கெல்லாம் பாகிஸ்தான் தப்பிச்சு போயிட்டாங்களா, இல்ல பாஸ்போர்ட் விசா எடுத்து வேற நாட்டுக்கு போயிட்டாங்களா? அந்த ஊர்ல தான் இருக்கான். ஏழு பேருமே எஃப்ஐஆர் போட்டு கணக்கு காமிச்சிட்டு அவங்கள செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ண வேண்டாமா? காவல்துறை உடனடியாக
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.